உங்களுக்கு ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கா? ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்களா? உங்களால் நடக்க முடியலையா? இடுப்புல இருந்து காலை பிடிச்சி இழுக்குதா? காலில் மத மதப்பா? Spine disc bulge, protrusion, extrusion, herniation, spondylolisthesis, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நம்ம Sun Hospital வாங்க. ஆப்ரேஷன் இல்லாமல் உங்களை சரி பண்ணி தரதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
ரொம்ப சிவியர் பேக் பெயினுங்க சார். ரொம்ப கஷ்டப்பட்டேன். அழாத நாள் இல்லை, போகாத இடம் இல்லை. பர்மா ட்ரீட்மெண்ட்டும் ஒரு ஆறு ஏழு இடம் பார்த்துச்சிங்க சார். அங்கேயுமே எனக்கு சரியாகல. அப்புறம் நாட்டுக்கட்டும் போட்டு பார்த்தோம், அங்கேயும் சரியாகல. இங்கிலீஷ் மெடிசனே எடுத்து பார்த்துச்சு, எதுவுமே சரியாகலைங்க சார்.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இது கலைவாணி பேஷண்ட்டோட பார்ட் டூ வீடியோ தான். ஃபர்ஸ்ட் வீடியோவில் அவங்களுக்கு ஸ்பைன் ப்ராப்ளம்க்கு ஃபஸ்ட்டு சிக்ஸ் டேஸில் தூக்கிட்டு வந்த பேஷண்ட்டு எப்படி நடந்தாங்கன்றத ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் கம்ப்ளீட்டாக அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் அவர் அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருந்தது, எப்படி எப்படிலாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, எந்த அளவுக்கு நல்லா இருக்காங்கன்றதை சொல்லியிருந்தாங்க. இது அவங்க ஃபிஃப்டீன்த் டே அவங்க வீட்டுக்கு போகிற அன்னைக்கு கொடுத்த ரிவ்யூ வீடியோ. எதுக்காக அந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கா? ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்களா? உங்களால் நடக்க முடியலையா? இடுப்புல இருந்து காலை பிடிச்சி இழுக்குதா? காலில் மத மதப்பா? Spine disc bulge, protrusion, extrusion, herniation, spondylolisthesis, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, நம்ம Sun Hospital வாங்க. ஆப்ரேஷன் இல்லாமல் உங்களை சரி பண்ணி தரதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். Thank you.
என் பேர் கலைவாணிங்க சார். நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வரேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அடிபட்டுச்சுங்க sir. L four L five நரம்பு அழுத்திருக்கு, டிஸ்க் பல்ஜியாக இருக்குன்னு சொல்லிட்டு எம்ஆர்ஐ எடுத்து சொன்னாங்க. நிறைய இடத்துல பார்த்தோங்க சார். ஸ்பைன் டாக்டர், எலும்பு டாக்டர், நரம்பு டாக்டர் எல்லாம் ஒரு பத்து பாஞ்சு இடமே பார்த்தோம். சொன்ன இடத்துல எல்லாமே போன இடம் எல்லாமே பெட்ல அட்மிட் பண்ணிட்டு டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி கொடுத்தாங்க. எதுவுமே ரெடி ஆகல. அப்புறம் பின்னாடி பேக்ல வந்து சீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க சார். அதுக்கப்புறம் சுத்தமாகவே நான் ஒன்றரை ஒன்றரை மாதம் மறுபடியும் சுத்தமாக நடக்க முடியாம ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலைல ரெண்டு கால்லையுமே பதினஞ்சு இடத்துல ஊசி போட்டாங்க சார். எனக்கு இப்போ மூணு வருஷமா என்ன ப்ராப்ளம்னா ரெண்டு காலுமே கரண்ட் ஷாக் நிறைய அதிகமா வருங்க சார். கரண்ட் ஷாக் ஃபுல்லா வரும். ஈரமான தரையில கால் வச்சாவோ இல்ல ஈர மண்ணில் வச்சாவோ தண்ணி பட்டாவோ அந்த ஷாக் வந்து இன்னும் ரொம்ப அதிகமாயிட்டு கால் மறுத்துரும். கால் எடுத்து தூர வைக்க மாட்டேன், அங்கேயே உட்காந்துருவேன். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அந்த மறுத்துக்கிறது ஃபுல்லா குறைஞ்ச பின்னாடி தான் என்னை தூக்கி எழுப்பி நிப்பாட்டி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்ச பின்னாடி தான் சார் நடந்து. மூணு வருஷமாவே கால் ரொம்ப கரண்ட் ஷாக் மாதிரி, இந்த கை மூணு வருஷமா கரண்ட் ஷாக் வந்துட்டு இருக்கு. இந்த கை வந்து ஒன்றரை வருஷமா கரண்ட் ஷாக் மாதிரி வந்துட்டு இருக்கு சார். ரெண்டு கையுமே சுத்தமாவே என்னால தூக்க முடியாதுங்க சார். இப்போ கால் ரெண்டுமே இதுல இந்த கால் ஃபுல்லுமே லெஃப்ட் கால் மட்டும் சொரண இல்லாம போயிடுங்க சார். இப்போ இப்போ ரெண்டு காலுமே மறுக்கிறது சுத்தமாவே நின்றுச்சுங்க சார். ரெண்டு காலுமே கரண்ட் ஷாக் இல்ல, மறுக்கிறதும் நின்றுச்சு. ரெண்டு கையுமே இப்போ மறுக்கிறது நின்றுச்சுங்க சார். கை ரெண்டுமே நல்லாவே தூக்குறேன். சுத்த சாப்பிட்றதுக்கு இந்த கையை பிடிச்சி இப்படி தான் சாப்பிடுவேன். இப்படி தான் இந்த கையில பிடிச்சி தான் சாப்பிடுவேன். ரெண்டு கையுமே தூக்க முடியாதுங்க சார். இப்போ இந்த கை நல்லாவே, இந்த கையை ஃபுல்லாக தூக்குறேன், இந்த கையுமே ஃபுல்லாக தூக்குறேன், நல்லாவே தூக்க முடியுதுங்க சார் கையெல்லாம். பின்னாடி வந்து எனக்கு ஊசி குத்துற மாதிரி நறுக்கு நறுக்குன்னு ரொம்ப வலி குத்து சார். வலி தாங்கவே முடியாது. கையை சும்மா கையை ஆட்ட முடியாது, இந்த கையை ஆட்ட முடியாது, இந்த கையை ஆட்ட முடியாது, உடம்பு அசைக்க முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது, கால் எடுத்து துறவே வைக்க முடியாது. ரொம்ப சிவியர் பேக் பெயினுங்க சார். ரொம்ப கஷ்டப்பட்டேன். அழாத நாள் இல்லை, போகாத இடம் இல்லை. பர்மா ட்ரீட்மெண்ட் ஒரு ஆறு ஏழு இடம் பார்த்துச்சிங்க சார். அங்கேயுமே எனக்கு சரியாகல. அப்புறம் நாட்டுக்கட்டும் போட்டு பார்த்தோம், அங்கேயும் சரியாகல. இங்கிலீஷ் மெடிசனும் எடுத்து பார்த்துச்சு, எதுவுமே சரியாகலைங்க சார். சரி, லாஸ்ட் டைம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக உங்க வீடியோ மட்டும் தான் பார்த்துட்டு நான் முழுசா நம்பி வந்தேங்க சார். நான் வேற எங்கேயுமே போக மாட்டேன், ஆப்ரேஷன் வந்து பண்ணிக்க மாட்டேன். ஆறு ஏழு இடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உங்க வீடியோ பார்த்துட்டு முழுசா நீங்க போனதா ரெடியாகும்னு சொல்லிட்டு உங்களை நம்பி தாங்க சார் முழுசா வந்தேன். என்ன வரும்போது இப்போ லாஸ்ட் ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி மறுபடியும் எனக்கு பெயின் வந்து ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. நான் ஒன்றரை மாசமா நடக்கவே இல்லை சுத்தமாவே. என்னை தூக்கிட்டு தான் போனாங்க எல்லாத்துக்குமே. ரெஸ்ட் ரூம் கூட என்னை தூக்கிட்டு தாங்க சார் போனாங்க. இப்போ கார்ல கூட்டிட்டு வந்தாங்க படுக்க வச்சு. வந்து வீல் சேர்ல வந்து இங்க இருக்கிற மேனேஜர் சார் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து வீல் சேர்ல என்ன தூக்கி வச்சுட்டு மேல மேல மாடிக்கே என்ன வீல் சேர்ல தாங்க சார் படியில தூக்கிட்டு போனாங்க. ரெண்டு காலுமே இந்த ரெண்டு காலுமே இப்படி இப்படி விரல மட்டும் தாங்க சார் இப்படி வச்சுட்டு இருப்பேன். அதுவுமே ஊனி வைக்க முடியாது. பாதம் ரெண்டுமே சுத்தமா என்னாலே வைக்க முடியலைங்க சார்.
அதில் சுண்டு வரல சார். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன வலி இப்போ சரியாயிடுச்சு. பதினஞ்சு வருஷமா அந்த வலி ஆப்ரேஷன்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க.
பதினஞ்சு வருஷமா இருந்துச்சுங்க சார். அது ஆமாங்க சார்.
ஆனால் அந்த வலி கூட இப்போ நல்லா ஆயிடுச்சு.
சுண்டு விரல் ஆப்ரேஷன் பண்ணணும், அது உடஞ்சிருக்குன்னு சொன்னாங்க.
ம்
எனக்கு அதுவுமே இப்போ எனக்கு சரியாயிடுச்சுங்க சார். அந்த விரலுமே சரியாயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க சார். இப்போ நான் வந்ததுக்கு சுத்தமா மூணாவது நாளே ஒரு கால் வச்சு நல்லா ஊன ஆரம்பிச்சிட்டேன். நாலாவது அஞ்சாவது நாள்ல ரெண்டு காலுமே ஊன வச்சுட்டு ஏழாவது நாள்ல நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க சார். மூணு வருஷத்துக்கு அப்புறம் நான் நடக்கிறேன், பழையபடி நடக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் உங்க முன்னாடி அன்னைக்கு அழுதேன் சார்.
செவன்த் டே ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க.
ஆமாங்க சார்.
அப்போ வந்து நடந்த இது எல்லாமே சொல்லியிருந்தீங்க.
ஆ நடந்தேங்க சார். ஆமாங்க சார்.
இப்போ ஃபிஃப்டீன் டேஸ் ஆகுது.
ஆமாங்க சார்.
ஃபிஃப்டீன் டேஸ்ல நீங்க நார்மலாக நடக்கிறீங்க.
ஆ நடக்கிறேங்க சார்.
ஆமாங்க சார்.
சரிங்கம்மா.
ட்ரீட்மெண்ட்ல கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சுங்க சார். நல்லா இருக்குங்க சார், எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப நன்றிங்க சார். என்னை பார்த்துக்கிட்டே சிஸ்டர்ஸ்க்கு, என்னை பார்த்துக்கிட்டே டாக்டர்ஸ்க்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
சார் வணக்கம். என்னுடைய பேர் வந்து விஜயலட்சுமி, கலைவாணியுடைய அம்மா. நான் எங்கள் பெரிய பொண்ணு இது. இப்போ நான் கூட்டின்னு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வலி எல்லாமே சார் நல்லா ஆயிடுச்சு. எனக்கு சந்தோஷமாக.
நீங்க எந்த ஊர்?
நாங்கள் எங்களுடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி.
நான் கிருஷ்ணகிரி மாவட்டங்க சார்.
எனக்கு வந்து ரெண்டு பொண்ணு ஒரு பையன். இது பெரிய பொண்ணு. ம் முடிச்சிருங்க சார்
வந்ததுக்கு இப்போக்கும் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாங்க சார். நான் ஃபுல்லுமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு சார்.
சரி,
இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வலியும் நான் எக்ஸசைஸ் பண்ணி நான் நல்லா ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிடுங்க சார்.
அப்படின்னு நம்பிக்கை.
நம் அது ரொம்ப நம்பிக்கையாக இருக்கேங்க சார். கண்டிப்பாக நான் ரெடி ஆயிடுவேங்க சார்.
thank you thank you.
தேங்க்யூங்க சார். நன்றிங்க சார்.